இன்ஸ்டன்ட் நூடலோட மோகம் வந்து இப்போ நிறைய பேருக்கு இருக்கு. இதெல்லாம் எப்படி மேம் ஹெல்த்க்கு எடுத்துக்கிறது ரொம்ப அ பிரச்சனைலாம் கொடுக்குங்களா மேம்?
நூடுல்ஸ் அப்படின்றது நம்ம பெருசா பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லைம்மா. மாவு சத்து நிறைய எடுக்கக்கூடாது, லிமிட்டா எடுக்கலாம். இப்போ Diabetic patient வாரத்தில் ரெண்டு நாள் நூடுல்ஸ் எடுத்துக்கோங்க, தப்பு இல்லை.
Okay.
கோதுமையை வந்து வேக வச்சு அதை வந்து எண்ணெயில போட்டு அதை ட்ரை ஆக்கி அதை நூடுல்ஸாக கொடுத்தாங்க. அப்போ குழந்தை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே ரெண்டு நூடுல்ஸ் சாப்பிட்டுச்சுன்னா ரெண்டு கிராம் உப்பு சாப்பிட்டுருது. இந்த மாதிரி சோடியம் பென்சோயேட் இருக்கிறத நம்ம திருப்பி திருப்பி ஹீட் பண்ணக்கூடாது. அளவுக்கு மிஞ்சி எடுக்கும் போது இந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ் காம்ப்ளிகேஷன் பண்ணுது.
Okay. F T Health viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் ரேஷ்மி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு சீஃப் கெஸ்டா Dr.Deepa Arulalaln மேம் வந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா, நல்லா இருக்குங்க.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூ சூப்பரா இருக்கேன் மேம். மேம், இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம சின்ன பிள்ளைங்கள்லேருந்து எல்லாருமே பெரியவங்க வரைக்குமே வந்து ரொம்ப ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் லைஃப்ல வந்து ஜங்க் ஃபுட்டை நோக்கி போயிட்டே இருக்கும். இதுல வந்து இன்ஸ்டன்ட் நூடலோட மோகம் வந்து இப்போ நிறைய பேருக்கு இருக்கு. Because noodles பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹாட் வாட்டர் வச்சு ஒன் மினிட்லேயே தண்ணி ஊற்றினோடனே ரெடி ஆயிடுது. இதெல்லாம் எப்படி மேம் ஹெல்த்க்கு எடுத்துக்கிறது ரொம்ப அ பிரச்சனைலாம் கொடுக்குங்களா மேம்?
அப்படி இல்லைம்மா. ஆக்சுவலி இந்த நூடுல்ஸ் அப்படின்றது நம்ம பெருசாக பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைம்மா.
ஓகே.
ஆனால் கொஞ்சம் வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும்.
ஓகே.
அது இப்போ நம்ம இந்த வார்த்தையை சொன்னோன்னே சிலர் சொல்லுவாங்க, இது வந்து உண்மை கிடையாது, நூடுல்ஸ் வந்து ரொம்ப ஆரோக்கிய கேடு அப்படின்னு.
ம்.
அப்படி கிடையாது.
ஓகே.
ஆக்சுவலி என்னன்னா இந்த நூடுல்ஸ்னால் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வந்து பாருங்க, செகண்ட் வேர்ல்டு வார் நடந்துச்சு இல்லைங்களா? செகண்ட் வேர்ல்டு வாரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பானில் ஹிரோஷிமா நாகாசாக்கியில் பெரிய குண்டு, அது உலகத்தையே பாதித்த ஒரு விஷயம்.
ஆமா மேம். கண்டிப்பா.
அப்போ அந்த மக்கள் வந்து கொடும் பசி, நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. நின்ன தலைமுறைக்கெல்லாம் பெரிய பெரிய நோய்கள், கேன்சர் மாதிரி பெரிய பெரிய உயிர்கொல்லி நோய்கள் இருந்துச்சு.
ஓகே.
இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் கொடும் பஞ்சம், பட்னி, பசி அப்படிலாம் இருந்துச்சு.
ஆமா.
அந்த மக்களோட ஒரு குணாதிசயம், அவங்களோட உணவு முறை என்ன அப்படின்னா, அரிசி சாப்பிடுவாங்க, அதை விட்டால் நூடுல்ஸ் சாப்பிடுவாங்க.
Okay. Okay.
இதுதான் அவங்களுக்கு, ஓகேங்களா? அதுதான் அவங்களோட உணவு. நம்ம எப்படி சாப்பாடு சாப்பிட்றோமோ அந்த மாதிரி அது அவங்களோட உணவு அப்படின்னு சொல்லலாம்.
Okay.
அப்போ அந்த பசிக்கும் பஞ்சத்துக்கும் அந்த மக்கள் பட்ட கஷ்டத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா என்ன பண்ணா, டன் டன்னா வந்தா குண்டே போட்டா, பட் இருந்தாலும் மனசு கேட்காம டன் டன்னா கோதுமையை அவங்களுக்கு அமிச்சாங்க. அந்த மக்களுக்கு அந்த கோதுமையை அவங்க வந்து நூடுல்ஸ் கோதுமையில செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து அந்த காலகட்டத்தில் அது எப்படி பண்றது என்ன அப்படின்ற மாதிரி இவங்க வந்து பிரெட்டை ஃபோக்கஸ் பண்ணாங்க.
Okay.
அப்ப பிரெட் அவங்க பெருசா சாப்பிட்றது இல்லை. அப்ப என்னாச்சு, அப்ப வந்து பாருங்க, மோமோ ஃபியூகோ ஆண்டோ அப்படின்ற ஒரு பர்சன் என்ன பண்ணாரு, நூடுல்ஸ் அப்படின்றத கண்டுபிடிச்சார்.
Okay.
நூடுல்ஸ் Already அவங்க சாப்பிட்டு தானங்க இருந்தாங்க, அதுல என்ன கண்டுபிடிக்கிறது அப்படின்ற ஒரு டவுட் வருது இல்லையா உங்களுக்கு?
Okay. கண்டிப்பா.
நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு தாமா இருந்தாங்க. இவர் என்ன பண்ணாருன்னா instant noodles அப்படின்றத ஒன்று கண்டுபிடிச்சார்.
ஓகே.
அந்த மோமோ ஃபியூகோ கண்டுபிடிச்ச நூடுல்ஸ் தான் இப்போ வரைக்கும் அது இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே. அப்போ ஹிரோஷிமா நடந்தப்போவே கண்டுபிடிச்சிட்டாங்க இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ்.
அந்த காலகட்டத்தில் அதுக்கு பின்னாடி கண்டுபிடிச்சது தான் நூடுல்ஸ், ஓகேங்களா?
ஓகே.
அவர் என்ன பண்ணாரு, இந்த instant noodles அப்படிங்கறத என்ன பண்ணாருன்னா, ஃபர்ஸ்ட் நூடுல்ஸ் இந்த மாவு இடியாப்பம் புழியிற மாதிரி புழியறதுமா, கோதுமை மாவு எடுத்து இடியாப்பம் புழியிற மாதிரி புழிஞ்சு அதை வந்து வேக வச்சு தண்ணியில் போட்டு வேக வச்சு, இல்லை இது பாயில் பண்ணி ஸ்டீம் பண்ணி அதுக்கப்புறம் அதை எண்ணெயில் போட்டு வறுத்து எடுக்கிறது.
Okay.
இதுதான் Instant noodles. இப்போ நம்ம சாப்பிட்றதும் அதுதான்.
Okay.
வேக வச்ச கோதுமை கோதுமையை வந்து வேக வச்சு அதை வந்து எண்ணெயில் போட்டு அதை ட்ரை ஆக்கி அதை நூடுல்ஸாக கொடுத்தாங்க.
Okay.
First அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் ராமன் நூடுல்ஸ் அப்படின்றது அவர் கம்பெனி, அவர் வந்து வச்ச பேர் நூடுல்ஸ்க்கு.
Okay.
அவர் சிக்கன் கம்பெனி, அந்த கம்பெனி நூடுல்ஸ் தான் அவர் வச்சார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அந்த நூடுல்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகப்பட்டுச்சு, ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு.
Okay.
எல்லாரும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
Okay.
அந்த மக்கள் இல்லாம மற்ற வெளிநாட்டு மக்களும் அந்த நூடுல்ஸ் மேல இருந்த மோகம் ரொம்ப ஜாஸ்தியாச்சு.
ஏன்னா நம்ம இந்தியாலயே நெறைய நூடுல்ஸ் மோகம் இருக்கு மேம் சின்ன பசங்கள்லருந்து.
ஆமா. அது இப்பம்மா அப்பத்தி காலகட்டத்திலே. உடனே என்ன ஆச்சு, அப்ப வந்து பாருங்க நைன்டீன் எயிட்டீஸ்லயே இந்த மேகி கம்பெனி அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க சூப்ல ரொம்ப ஃபேமஸா கொடி கட்டி பறந்தவங்க.
ஓகே. ஆமா மேம். ஓகே.
எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா கார்ப்பரேட் என்ன பண்ணும்னா, எது ரொம்ப பயங்கரமா பேசப்படுதோ அதை உடனே கார்ப்பரேட் அதுல குதிச்சிடும்.
ஆ அடாப்ட் பண்ணிக்கும்.
ஆமா, அந்த மாதிரி அந்த கம்பெனி மேகி கம்பெனி அதுக்குள்ள இறங்கி தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க அந்த மேகி நூடுல்ஸ் அப்படின்றத கொண்டு வந்தாங்க. ஆனா நிறைய வந்து மூலை முடுக்கெல்லாம் வந்து நூடுல்ஸ் சாப்பிட பழகுறது மேகினால தான்.
ஆமா மேம்.
அது வந்து சிக்கன் ராமன் நூடுல்ஸ்னால இல்லை. அவங்க கண்டுபிடிச்சாலும் ஒரு தெருக்கு தெரு கொனைக்கு கொனை ஒரு சின்ன பிட்டுல கூட நூடுல்ஸ் போய் சேர்ந்தது எதனால அப்படின்னா மேகின்னு.
ம். அப்பலாம் ஃபைவ் ருப்பீஸ்லயே மேகி நூடுல்ஸ் அந்த அளவுக்கு இருந்தது.
ஆமா, மேகினால தான் அவங்க வந்து எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி அந்த நூடுல்ஸை கொண்டு வந்தாங்க.
ஓகே.
நடுவுல வந்து பாருங்க நூடுல்ஸ் வந்து பேன் பண்ணப்பட்டுச்சு.
ஆமா.
அது எதனால அப்படின்னா இந்த மோனோசோடியம் குளூட்டமேட் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த அஜினோமோட்டோன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, எம்எஸ்ஜி, இது நிறைய இருக்கு அப்படின்னு பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் பேன் பண்ணாங்க.
Okay. Okay.
அதுக்கப்புறம் வந்து பாருங்க அதுல அந்த அஜினோமோட்டோ இல்லை, நேச்சுரல் குளூட்டமேட் தான் இருக்கு.
Okay.
Natural glutamate இருக்குது, அது ஆராய்ச்சியின் போது மோனோசோடியம் குளூட்டமேட் இருக்க மாதிரி தான் தெரியும் அப்படின்னு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் திருப்பி நூடுல்ஸ்லாம் ரிலீவ் பண்ணிட்டாங்க.
Okay.
ஓகேங்களா? சரி, இப்போ இந்த நூடுல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க கேட்ட கேள்வி இது வந்து இதனோட ஹிஸ்டரி நீங்க தெரிஞ்சுக்கினீங்க, இது ஆரோக்கியமானதா ஆரோக்கியம் குறைபாடா அப்படின்னாமா, இப்போ நூடுல்ஸை பொறுத்த வரைக்கும் அது வெறும் வீட்டு.
Okay. ஆமா மேம். கண்டிப்பா.
இப்போ நம்ம நாட்டில் வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் இவங்க மேகிலாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி கொஞ்சம் இப்போ சமீப காலம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மைதா நூடுல்ஸ் தான், கோதுமை நூடுல்ஸ் கிடையாது.
ம். ஓகே.
ஆனால் சைனால, ஜப்பான்ல, கொரியாலெல்லாம் கோதுமை நூடுல்ஸ் தான், கோதுமை நூடுல்ஸ் தான் அவங்க யூஸ் பண்ணாங்க.
ஓகே.
இப்போ நம்ம மக்கள் கிட்ட ஒரு இது, மைதா சாப்பிடவே கூடாது, மைதா ஆபத்து, குடல்லாம் போய் ஒட்டிக்கும், வெளிக்கே வராது, மோஷனே போக மாட்டாங்க, ஏன்னா நார் சத்து இல்லை.
ஆமா மேம். ம்.
உண்மைதான், அது ஒரு விதத்துல உண்மைதான். பட் மைதாவே சாப்பிடக்கூடாது அப்படின்னு பேன் பண்ணக்கூடிய உணவு அது கிடையாது. ஒரு சில கண்ட்ரிஸ் இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க கேரளால வந்து அது வந்து பெருசாக யூஸ் பண்றது இல்லை, உண்மைதான்.
ஓகே.
ரீசன் என்னன்னாமா, இந்த மைதாவும் வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை தான்.
ஓகே.
கோதுமை இன்னும் ப்ராசஸ் பண்றாங்க. மைதால இருக்கிறதும், அதாவது கோதுமையில இருக்கிறது தொண்ணூறு பர்சன்ட் மைதா தான், புரியுதுங்களா?
ஓகே.
கோதுமை அப்படிங்கிறது மேல் தோல், அந்த பிராண்ட் அதெல்லாம் வச்சு வர்றது, அதுல கொஞ்சம் நார் சத்து அதிகம், இதுல நார் சத்து கிடையாது.
ம். ஃபைபர்.
கோதுமையை ரொம்ப ரீஃபைன் பண்ண மைதா, ரவை, கோதுமையில இருந்தா ரவை, மைதா எல்லாமே வருது.
ஓகே.
அப்போ கோதுமை மைதாவே சாப்பிடக்கூடாதா? அதுவும் உண்மையான கருத்து கிடையாது.
ஓகே.
அப்ப என்ன பண்ணாங்க, மைதா நூடுல்ஸ் தான் இவங்க செஞ்சாங்க. சமீப காலம் வரைக்கும் கூட மைதா நூடுல்ஸ் தான் வந்து ஃபேமஸா போயிட்டு இருந்துச்சு.
ஓகே. அப்போ ஹாஸ்பிட்டல்லாம் போனா வந்து உடம்பு சரியில்லாம இருக்கீங்களா?
<coughs>
டாக்டர்ஸ் நீங்க ஃபர்ஸ்ட்டு பசங்களுக்கு நூடுல்ஸ் தரத கட் பண்ணுங்கன்றத தான் சொல்றாங்க.
ஆமா, ஆமா. அதுவும் சொல்றேன் பாருங்கம்மா. இதெல்லாம் வந்து எக்ஸாகரேஷன்ஸ். ஏன் சொல்றாங்க அப்படின்றதுக்கும் சொல்றேன்.
ஓகே.
நெறைய குடுக்கக்கூடாது. இப்போ வந்து பாருங்க, மைதாவுக்கும் கோதுமைக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் இருந்துச்சா மைதாவே சாப்பிடக்கூடாது அப்படின்னும் இல்லை, சாப்பிடலாம்.
ம். Okay.
நம்ம மைதா ஃபுட் எடுக்கிறோம். இப்போ ஒன்றும் இல்லாமல் நூடுல்ஸ் வந்து இப்போ இந்த கம்பெனிஸே என்ன பண்ணிட்டாங்க, அடடா மைதாவை பற்றி எல்லாரும் மைதா சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அதனால கோதுமை atta noodles, full atta noodles கொண்டு வந்துட்டாங்க, ஓல் ஆட்டா நூடுல்ஸ் கொண்டு வந்துட்டாங்க.
Okay. Atta noodles.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மல்டிகிரெயின் நூடுலு, ஓட்ஸ் நூடுல், அந்த மாதிரி சிறுதானியங்கள் மில்லட் நூடுல்ஸும் கொண்டு வந்துட்டாங்க.
Multi grain நூடுல்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. Millet noodles.
எதுக்கும் பெருசாக டிஃப்ரென்ஸ் கிடையாதுங்க, எல்லாம் ஒன்று தான்.
Okay.
இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் நார் சத்து ஜாஸ்தி இருக்குது, மைதால நார் சத்து இல்லை, அவ்வளோதான்.
Okay.
இப்போ நம்ம மைதா நூடுல்ஸ் சாப்பிட்றோம் அப்படின்னா காய்கறி நிறைய போட்டுக்கணும். நார் சத்து வெறும் வந்து பாருங்க நூறு கிராம் கெட்டா கூட நாலு கிராம் தான் இருக்குது நார் சத்து.
Okay.
அப்போ நம்ம என்ன பண்ணணும், நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டுக்கணும். அப்போ அந்த ஃபைபர் ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிடும்.
Vegetables.
புரியுதுங்களா?
Okay.
அப்போ நம்ம மைதாவே சாப்பிடக்கூடாது அப்படின்றதும் இங்கே தப்பு.
ஓகே.
புரியுதுங்களா? கோதுமையில நிறைய கோதுமை தான் வந்து ஹீரோ மாதிரியும் மைதா வில்லன் மாதிரியும் பார்க்குறாங்க. Not like that.
அப்படி இல்ல.
மைதா பார்த்தா ஒரு டைனோசரை பார்க்குற மாதிரி பயந்து ஓடுறது, ஒரு பேயை பார்க்குற மாதிரி பயந்து ஓடுறது அப்படி இல்லைம்மா.
ம்.
அந்த மாவுக்கு பேரே ஆல் பர்பஸ் ஃப்ளோர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஓகே.
என்னன்னா அதில் நார் சத்து கிடையாது, நம்ம ஃபைபரை ஜாஸ்தி எடுத்துக்கணும்.
ம்.
புரியுதுங்களா? இது ஒன்று. இப்போ நூறு நூறு கிராம் வந்து நம்ம வந்து நூடுல்ஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா. இது அன்குக்குடு நூடுல்ஸ், சமைக்காத நூடுல்ஸ் எடுத்தோம் அப்படின்னா கேலரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய முந்நூற்றி ஐம்பது கேலரி இருக்குது.
ஓகே.
ஏன் வந்து டாக்டர்ஸ் வந்து வேணான்னு சொல்கிறாங்க, அதையும் சொல்கிறேன்.
ஓகே.
முந்நூற்றி ஐம்பது கேலரி இருக்குது. கார்போஹைட்ரேட்ஸ் மாவு சத்து அறுபது கிராம் இருக்குது.
ஆமா மேம்.
ப்ரோட்டீன் வந்து எட்டு கிராம் இருக்குது.
ஓகே.
ஃபேட் அப்படின்னு எடுத்தால் பன்னெண்டு கிராம் இருக்குது. புரியுதுங்களா? இது வந்து பாருங்க, ஒரு பேக்கெட் நூடுல் நூடுலில் பெருசாக இவ்வளோதான் இருக்குது. அது கூட அந்த டேஸ்ட் மேக்கர்ஸ் அப்படின்னு போடுறாங்க பார்த்தீங்களா, அதை மசாலா அப்படின்னுவாங்க பார்த்தீங்களா.
எஸ் மேம். ஆமா மேம்.
அந்த மசாலால என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒரு கிராம் சோடியம் இருக்குது. ஒரு நாளைக்கு உப்பு ஜாஸ்தி இருக்குமா, அந்த மசாலா ஒன்றும் பெருசாக இல்லைம்மா, வெங்காயம் தூள், வேர்க்கடலை தூள், உப்பு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட், அந்த நேச்சுரல் குளூட்டமேட் இதெல்லாம் இருக்கிறது.
ஓகே. ம். ம். ஓகே.
ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இருக்குது, அதில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்குது. அதில் உப்பு ஜாஸ்தி இருக்குது. ஃபர்ஸ்ட் விஷயம்
மோனோசோடியமும் ஆட் பண்றாங்களா?
இது வந்து இல்லை, அது நேச்சுரல் குளூட்டமேட் தான் போடுறாங்க, மோனோசோடியம் போடுறதில்ல.
ஓகே.
ஏன்னா அது வந்து அலோடு கிடையாது கவர்மெண்ட்.
பேன் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், கவர்மெண்ட் வந்து அது பார்த்துட்டு இருக்காங்க, அதனால போடுறதில்ல.
ஓகே.
இந்த எம்எஸ்சி போடுறதில்ல, monosodium glutamate, Natural glutamate தான் போடுறாங்க, அது ஹார்ம் கிடையாது.
okay.
அப்போ என்னன்னா ஒரு கிராம் சோடியம் ஒரு பேக்கெட்டில் இருக்குது.
ஓகே.
இப்போ நம்ம பிள்ளைங்கள நூடுல்ஸ் அடிக்கடி கொடுக்காதீங்கன்னு காரணம் என்னன்னா, நம்ம பிள்ளைங்கள ஒரு நூடுல்ஸ் சாப்பிட்றதில்ல. ஒரு நூடுல் ஒரு ஹண்ட்ரட் கிராம் வச்சுக்கோங்களேன், மூணு நூடுல் நாலு நூடுல்ஸ் சாப்பிடுதுங்க.
ஆமா மேம்.
காலையில் நூடுல்ஸ் சாப்பிடுதுங்க, சாயங்காலம் நூடுல்ஸ் சாப்பிடுதுங்க. நம்மளே கூடமா நூடுல்ஸ் சாப்பிடணும்னா அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிக்குது.
ஆமா. அந்த டேஸ்ட் என்ஹான்ஸ்க்கு டேஸ்ட்க்கே அடிமையாயிடுது நாக்கு.
அடிமையாயிட்ட மாதிரி மூணு நூடுல்ஸ் சாப்பிடுவோம் இல்லைங்களா? ஒரு நூடுல்ஸ் பத்தாது, அதுக்கும் மேலே.
ம். ஆமா.
அது என்ன சின்னசா தானே இருக்குது, நூறு கிராம் நம்மளுக்கு பத்துறது இல்லை, நம்ம நிறைய சாப்பிட்டுடுறோம்.
ஆமா. நம்ம வந்து நம்ம ஃபுட் கல்ச்சர் நல்லா பசங்களுக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்தாச்சு. அப்போ போயிட்டு கம்மியா சாப்பிட சொன்னா சாப்பிட மாட்றாங்க.
ஆஹ் கம்மியாக சாப்பிட்டா அவங்களுக்கும் பிடிக்காது, நம்மளுக்கும் திருப்தி இருக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், குழந்தைங்களே நூடுல்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊட்ட வேணாமா, குழந்தைங்களே கேட்பாங்க, எனக்கு கண்ணு உனக்கு எத்தனை நூடுல்ஸ்னா எனக்கு ரெண்டு நூடுல்ஸ், எனக்கு மூணு நூடுல்ஸ்.
ம். Okay. Okay.
அப்போ குழந்தை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே ரெண்டு நூடுல்ஸ் சாப்பிட்டுச்சுன்னா ரெண்டு கிராம் உப்பு சாப்பிட்டுருது.
ஓகே.
ஃபர்ஸ்ட் விஷயம். அதனால குழந்தைங்களுக்கு நிறைய கொடுக்க வேணான்றாங்க.
Okay.
இன்னொன்று கேலரிஸ் கொஞ்சம் நூறு கிராம்ல முந்நூற்றி ஐம்பது கேலரிஸ் இருக்குது, Calories கொஞ்சம் நிறைய தான் இருக்குது.
Okay. ம்.
அது எண்ணெயில் பொரிக்கப்பட்டது அப்படின்றதுனால அதில் ஃபேட்டும் இருக்குது, பன்னெண்டு கிராம் இருக்குது இல்லைங்களா?
ஓகே.
அப்போ ரெண்டு நூடுல்ஸ் சாப்பிடும்போது இருபத்தி நாலு கிராம் ஃபேட் வந்துடும். அப்போ குழந்தைங்க நிறைய ஆ நிறைய சாப்பிடும்போது வெயிட் ஆயிடுவாங்க.
அதனால ஒபிசிட்டி ஆகுது.
இன்னொன்று நிறைய சாப்பிடும்போது அதுங்களுக்கு செரியாமை அப்படின்ற பிரச்சனை வரும்.
Okay. Digestion, indigestion problem.
ஆ digestion impairment ஆகும். மைதா நூடுல்ஸ் சாப்பிடும்போது இவங்க வந்து வெஜிடபிள்ஸ் போட மாட்டாங்க. அதனால குழந்தைக்கு நார் சத்து இல்லாதனால மலச்சிக்கல் ஏற்படும். தண்ணி குடிக்காதுங்க குழந்தைங்க.
Okay.
அதனால டாக்டர்ஸ் குழந்தைங்களுக்கு கொடுக்க வேணாம்னு சொல்றாங்க. இது First reason.
Okay.
இப்போ சக்கரை நோயாளிங்க நிறைய வந்து நூடுல்ஸ் சாப்பிடாதீங்க. சாப்பிடலாமா?
ம்.
அதான் நிறைய அப்படின்றதுக்கு ரீசன் வந்து இதுதான். மாவு சத்து இருக்கு இல்லைங்களா? மாவு வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய அறுபது கிராம் வந்து கார்ப்ஸ் இருக்கு, மாவு சத்து இருக்கு.
ஓகே.
அதனால சக்கரை நோயாளிங்க ஒரு நாலு, இப்போ பெரியவங்க மூணு நூடுல்ஸ் காலைல சாப்பிட்றாங்கன்னா ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது கிராம் மாவு சத்து வந்துடுது உங்களுக்கு.
ஓகே.
கேலரிஸும் நிறைய வருது. மாவு சத்து நிறைய எடுக்கக்கூடாது, லிமிட்டாக எடுக்கலாம். இப்போ டயபெட்டிக் பேஷண்ட் வாரத்தில் ரெண்டு நாள் நூடுல்ஸ் எடுத்துக்கோங்க, தப்பு இல்லை.
ஓகே.
ரெண்டு ரெண்டு நூடுல்ஸ் கூட எடுத்துக்கோங்க, தப்பு இல்லை.
ம்.
குழந்தைங்க வாரத்தில் மூணு நாள் கூட நூடுல்ஸ் கொடுங்க, தண்ணி கொடுங்க.
ஓகே.
இப்போ நீங்கள் வீட் நூடுல்ஸே கொடுத்தா கூட நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ். ப்ரிசர்வேட்டிவ்ஸ் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணுற ப்ரிசர்வேட்டிவ் என்னன்னா sodium of benzoic acid.
Okay ma'am.
ஓகேங்களா? ஸோ இந்த பென்சாயிக் ஆசிட்னோட சோடியம் உப்பு தான் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் தான் இருக்கணும்.
Okay.
பொதுவாக வந்துமா நம்ம எதில் அந்த பென்சாயிக் சால்ட் யூஸ் பண்ணாலும், இது வந்து சோடியம் பென்சோயிட் யூஸ் பண்ணாலும் அது வந்து பாருங்கள் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கூட ரெண்டு வருஷம் ஷெல்ஃப் லைஃப் இருக்குமா, ரெண்டு வருஷம் ஷெல்ஃப் லைஃப் இருக்கும்.
ஓகே.
ஸோ இந்த ப்ரிசர்வேட்டிவ் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் நிறைய சாப்பிடும்போது ஃபர்ஸ்ட் விஷயம்.
Okay.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சார்பேட் அப்படின்றது யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம் தான் யூஸ் பண்ணணும், அதுக்கு மிஞ்சி யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது ஒரு கிலோக்கு ரெண்டு கிராம் தான் யூஸ் பண்ணணும், அந்த மாதிரி அது மிஞ்சி யூஸ் பண்ணக்கூடாது.
Okay.
அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா டெர்ஷியர்லி பியூட்டைல் ஹைட்ரோக்யூனைன் அப்படின்ற ஒரு விஷயம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னாமா, ஒரு ப்ராடக்ட் இருக்குது, அந்த ப்ராடக்ட்டு ஒரு வியாபாரி கிட்ட நம்ம கொடுக்குற ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு நூடுல்ஸ் சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவன் என்ன சொல்லுவான், ஷெல்ஃப் லைஃப் நிறைய இருக்கிறது கூடு, வாங்கி ஆறே மாசத்துல எக்ஸ்பைரி ஆகக்கூடிய உணவு அப்படின்னா எனக்கு ஆறு மாசத்துல ஓடலைன்னா வேஸ்ட் ஆகுது இல்லை.
Okay. ஆமா.
ஸோ இதுக்காகலாம் இந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோடியம் பென்சோயிட்லாம் லிப்ஸ்டிக்ல இருக்குமா, அதாவது நம்ம காஸ்மெட்டிக்ஸில் இருக்குது, கஃப் சிரப்பில் இருக்குது, ஓகேங்களா?
ஓகே. ம்.
அதுக்கும் மேலே நிறைய விஷயத்தில் இருக்குமா. நம்ம ஜூஸுன்னு குடிக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் இருக்குது, ஊறுகாயில் இருக்குது, ஜாமில் இருக்குது, இது எல்லாத்துலேயுமே இருக்குது.
ஆமா. Okay.
அளவுக்கு மிஞ்சி எடுக்கும் போது இந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ் காம்ப்ளிகேஷன் பண்ணுது.
Okay ma'am.
அது அவனே வந்து அந்த இவ்வளோதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் அளவு கொடுக்குறான், அவ்வளோதான் கொடுக்குறான். அதை வந்து இந்த மாதிரி சோடியம் பென்சோயிட் இருக்கிறது நம்ம திருப்பி திருப்பி ஹீட் பண்ணக்கூடாது.
Okay ma'am. Okay.
பொதுவாக வந்து பாருங்க ஓவராக ஹீட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூட அஸ்கார்பிக் ஆசிடும் சேர்ந்து இருக்குது அப்படின்னும் போது கண்டிப்பாக அதை ஹீட் பண்ணக்கூடாது.
Okay.
அதனால மற்றபடி இது ஒன்றும் காம்ப்ளிகேஷன் இல்லாமல் அளவாக சாப்பிடும்போது பிரச்சனை இல்லை.
Okay.
பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இல்லம்மா, அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு.
அமிர்தமும் நஞ்சு.
அமிர்தமே நஞ்சு, நூடுல்ஸ்லாம் ஏமாத்துறோம். ஆனால் இப்போ நீங்கள் கேட்டீங்க தண்ணி ஊற்றி உடனே போட்டால் அது நல்லதா, யூஸ் பண்ணலாம், இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் யூஸ் பண்ணலாம், but there should be limit.
ம். Okay. Thank you so much ma'am. ரொம்ப சூப்பரா வந்து நூடுல்ஸ் சாப்பிடலாமா வேணாமான்னு சொன்னீங்க. மக்களே, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ஸோ நூடுல்ஸ் சாப்பிடுங்க, லிமிட்டா சாப்பிடுங்க. Thank you so much ma'am. நன்றி.
நன்றி.